எங்களுடைய அமைப்பாலும் மற்றது காணிக்கான அமைப்புகள் என்ற ஒரு இன்னும் வர இருக்கிறார்கள் எல்லா மாவட்டத்திலேயும் காணிகளை மீட்பதற்கான ஒரு அமைப்பு ஒன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது நாங்கள் கடந்த கிழமை ஆளுநரை அந்த அமைப்பினாக சந்தித்திருந்தோம் இப்போ அவர்கள் வருகிறார் வருகிறார்கள் உண்மையில் இந்த வலிவடக்கில் இந்த தையட்டியும் அமைந்திருக்கிறது ஆகவே நாங்கள் வலிவடக்கு மக்கள் என்ற சார்பாக எங்களுடைய அந்த ஆதரவை ஒற்றுமையை நாங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய எங்களுக்கு ஒரு கார்மீக கடமை இருக்கிறது அதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் உண்மையில் இந்த வழிவடக்கிலே இந்த தையட்டி விகாரை தொடர்பான பிரச்சனைகள் பல காலங்களாக பலர் போராடி இருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த போராட்டம் ஒரு மக்கள் போராட்டமாக மாறியிருக்கிறது பல அரசியல் கட்சிகள் பல அமைப்புகள் தங்களுடைய ஆதரவுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் முழுக்க முழுக்க இது அந்த பாதிக்கப்பட்ட மக்களும் அவர்களுக்கு சார்பாக பல அரசியல் கட்சிகள் பல அமைப்புகள் வந்திருக்கிறார்கள் அந்த வகையில் இந்த போராட்டம் தொடர்பான சில கருத்துக்களை நாங்கள் தெரிவிக்க வேண்டிய ஒரு குறைபாட்டிலே இருக்கிறோம் ஏனென்று சொன்னால் வழிவடக்கிலே இந்த தையிட்டி விகாரை போல பல காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாமல் ராணுவத்தினாலே கையகப்படுத்தப்பட்டு வைத்திருக்கிறார்கள் இன்று தையிட்ட நடக்கிற இதே போன்ற போராட்டங்கள் நாளை எங்களுடைய ஊர்களிலும் நடக்கத்தான் போகிறது ஏனென்றா இந்த காணி விடுவிப்புக்காக நாங்கள் போராட வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம் அப்பொழுது இந்த மக்களும் எங்களுக்கு சார்பாக போராடுவார்கள் ஏனென்று கேட்டால் முழுக்க முழுக்க இது எல்லாமே உறுதி காணி மற்றவனுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து சட்டவிரோதமாக இந்த விகாரை அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு அனைவருக்கும் தெரிந்த நான் நினைக்கிறேன் அந்த விகாரை என்று சொல்லப்படுகின்ற முன்தின காலத்திலே ஒரு தொல்பொருள் சின்ன விருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை ஐம்பதாம் ஆண்டுகளில் இங்கு வாழ்ந்தவர்கள் ஒரு ஒரு சிறிய பகுதி பெரும்பான்மை மக்கள் இங்கு இருந்திருக்கிறார்கள் அவர்கள் வழிபடுவதற்காக கண்ணாடி போடப்பட்ட ஒரு சிறிய விகாரை சேப்பில் அமைக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலையை வழிபட்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஒரு கலவரம் ஏற்பட்டு அந்த கலவரத்தில் இருந்து இவர்கள் அந்த இடத்தில் சென்றிருக்கிறார்கள் அது இருபது வரப்பு காணி பிரச்சனை வெளியில் வர வேண்டிய விஷயம் அந்த விகாரம் முன்பு இருந்தது இருபது வரப்பு காணி ஆனா இங்கே இப்போ எட்டு ஏக்கருக்கு மேல இப்ப இருக்கிற விகாரம் இருக்கு அதை விட பதினாலு ஏக்கர் காணிகளை அபகரிப்பதற்கான நடவடிக்கை என்ற ஒரு விஷயம் அந்த பௌத்த அமைப்புகளாலே கடிதங்கள் அனுப்பப்பட்டதால் என்று இந்த ஒரு பரபரப்பான சூழல் இங்கு ஏற்பட்டிருக்கிறது நாங்கள் ஒரு உண்மையில் வழிவடக்கும் மக்கள் சார்பாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அந்த மக்கள் சார்பாக நாங்களும் அந்த மக்கள்கிட்ட நாங்கள் போய் ராணுவத்திட்டையோ போலீஸ்டையோ நாங்கள் அகற்று இடி என்று நாங்கள் கேட்க முடியாது அது அந்த மக்கள் கேட்க வேண்டிய உரிமை அவர்கள் கேட்கிறார்கள் எங்களுக்கும் இந்த விகாரையை தவிர ஏனைய காணிகளை தாருங்கள் அது நியாயமான போராட்டம் ஒரு நல்ல ஒரு சமிக்கையாக விகார அமைந்திருக்கிற இடத்தை விட ஏனைய விடம் அது அப்படி கூட எனக்கு உரிமை இல்லை அது அந்த காணி உரிமையாளர்கள் கேட்கணும் ஆனா ஒரு ஜனநாயக ரீதியாக அல்லது ஒரு சிறந்த ஒரு முடிவாக அந்த வழிவடக்கல இந்த விகாரைய சூழ இருக்கிற நான் நினைக்கிறேன் எட்டு ஏக்கர் இருக்கிறது அந்த காணிகளை உறுதி காணிகள் உறுதியோடு அழுகிறார்கள் பெண்கள் இரவு பகலாக இந்த வீதிகளில் போராடுகிறார்கள் ஆகவே அது மிக ஆபத்த ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது பல அந்த உறுதியோடு அவர்கள் எல்லா ஆவணங்களையும் வைத்திருக்கிறார்கள் இதுதான் உண்மையான விஷயம் அப்ப இந்த உண்மை வெளியில வர வேண்டும் மற்ற ராணுவ தளபதிகள் விகாரை அமைக்கிறது என்றால் நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணியை கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ராணுவ தளபதியும் தங்களுக்கு விரும்பின மாதிரி விகாரை அமைக்க இங்க விடலாம் അവരുടെ അവർ പാകും ഒരു രാണവളിക്ക് വിഹാരെ അമപ്പത് അവല അല്ലെ ഒരു രാണവളിക്ക് വിവസായം ചെയ്യുക അവരുടെ വലിയ ഇന്ത്യക്ക് നാട്ടിൽ പാട്ടോണ്ടാൽ വലി വടക്കിലെ ഏരാളിലിവിൽ പാപ്പ് തണക്കണം പേരില്ല വിവസായ നടപടികൾ വിഹാരാ പൊയ്യാ ഒരു കരുത്താപ്പ് അങ്ങനെ പാതുപ്പാ ഉള്ളുക്ക് ഒരു വിഷയവും ഇല്ലി അത് രണ്ടായിരത്തി അഞ്ഞൂറ് ഏക്കറേയും എങ്ങെങ്കിൽ ஒரு சில ராணுவத்தின இருக்கிறோம் அப்ப பாதுகாப்பு என்ற போர்வையில எங்களுடைய காணிகளை கையகப்படுத்தி வைக்கிறது இப்பொழுது எங்களுக்கு ஒரு எண்ணம் வருகிறது எங்களுடைய கிராமங்களிலும் இவ்வாறான சட்டவிரோதமான கட்டுமானங்களை அவர்கள் கட்டி இருக்கிறார்கள் வைத்திருக்கிறார்கள் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள் இது இங்கே நாங்கள் சதைக்கவில்லை என்றால் நாளை அங்கே கட்டிய பின்போ நாங்கள் சதைத்து பிரயோசனம் இல்லை நாங்கள் உண்மையா வந்தது என்ற அதுதான் அவர்கள் வழிபடுவதற்கு அவர்கள் சிலைகளை வைக்கலாம் வழிபடலாம் ஆனால் எங்களுடைய உறுதிக்காணிகள்ல அவர்கள் விவசாயம் செய்யவோ அல்லது சட்டவிரோதமான இவ்வாறான கட்டிடங்களை கட்டுவதையோ நாங்கள் ஒருபோதும் அனுபவிக்க முடியாது இது இங்கு நடக்கிறது இவர்களுக்கன்று நாங்கள் எல்லோரும் ஒதுங்கி இருக்கிறோம் இது அனைவருக்குமே பெறப்போ ஒரு இதாகத்தான் நாங்கள் கருத வேண்டிய தேவை இருக்கிறது ஏனென்றால் இந்த வழிவடக்கில் இருக்கிற ஏராளமான காணியை இன்னும் அவர்கள் விடாமல் மிக கவனமாக அதை சுயரிக்கிறதுக்கு இவர்கள் அந்த எடுத்து எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் நாங்கள் அன்றைக்கு ஆளுநரோட சதிச்சு சந்தித்து தெளிவாக சொல்லி இருக்கிறோம் விமான நிலையத்தில் இரண்டாயிரத்தி நானூறு மீட்டர் நீளமான ஓடுபாதை இருக்கு ஓடுபாதையை விசாரிக்கிறார்கள் காணி சுயரிக்க தேவையில்லை அந்த மண்ணில் பிறக்காத பிள்ளைகளும் அந்த வயது போனவர்கள் நாங்கள் போய் என்ன செய்ய போறோம் ஏதோ கிடைக்கும் கிடைக்கிறது கொஞ்சமாவது பெற்றுக் கொள்வோம் என்ற எண்ணம் இருக்கிறது நாங்கள் அவர்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம் நாங்கள் இந்த காணிகளை சுயரிக்க விட மாட்டோம் நாளை இதே நிலைமை எங்களுடைய கிராமங்களுக்கும் வரப்போகிறது தவறான வர நான் ஒரு விஷயத்தை கேட்கிறோம் ஓகே தவறான ஒரு தவறான ஒரு நடவடிக்கைகளை செய்கிறார்கள் வரலாறுகளை புனைய முற்படுகிறார்கள் திருவனம் எதிசன் காலத்தில் இருந்து இங்கு இது தவறானது இது ஆபத்தானவர்கள் இனங்களுக்கு இடையிலே ஒருபோதும் இவர்கள் என்ன முரண்பாட்டை தீர்க்க முடியாது இன ஒற்றுமையை ஏற்படுத்த முடியாது இன்னும் முரண்பாடுகள் வன்முறைகளாக போய்கொண்டிருக்க போவதே தவிர ஒரு காலமுமே இந்த பிரச்சனைகள் தீரப்போறது இல்லை ஏனென்றால் இதை நாங்கள் பார்க்கிற போது இவர்கள் அடாத்தாக இருக்கிறார்கள் இன்னும் நாங்கள் காணியை சுயரிப்போம் ஒவ்வொரு எங்களுடன் உறுதி இருக்கிறது எங்களுடைய காணிகளை எப்படி அவர்கள் அடாத்தாக சுயரிக்க முடியும் பாதுகாப்பு கண்டு சொல்லுகிறார்கள் விமான விஸ்தரிப்பு விசாரிப்பு இப்பொழுது பார்த்தா விகாரி என்று சொல்லுகிறார்கள் ஆகவே ஒட்டுமொத்தமாக எங்கள் இது ஒரு நல்ல அரசாங்கம் வந்திருக்க என்று சொல்லுகிறார்கள் ஜனாதிபதி ஊழலை ஒழிக்கிற ஒரு ஜனாதிபதி நான் நினைக்கிறேன் ஜனாதிபதி வாலிகைக்கு முன்னால் இருந்த ஒரு சிறிய தெருவை விட்டது மிக பெரும் சாதனையாக சொல்லுகிறார்கள் ஆனால் இங்கு எழுநூற்றி அறுபத்தி நாலு வசவலான் சந்தியில் இருந்து மயிலட்டி ஊடாக காங்கிரஸ் துறை வரை இந்த வீதி இன்னும் முழுமையாக விடுபடவில்லை அது அவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை அப்ப தமிழர்களுக்கு ஒரு நீதி பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு ஒரு நீதி அவர்கள் அரசியலுக்காக இது செய்கிறார்களா வந்து மிக வீரமாக கைது கொடுக்கிறார் நாங்கள் வேணும் உங்களுக்கு நாங்கள் தீங்கு செய்ய மாட்டோம் மனசாட்சிக்கு விரோதமாக நடக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள் செய்கிறார்கள் இல்லை இன்னும் காலத்தை இழுத்தடிக்க இன்னும் எங்களுடைய வாழ்க்கை துன்பமாக போய்கொண்டிருக்கிறது நன்றி 다 모셔야 돼요. 안비자